Dindigul வேடசந்தூர் நாகம்பட்டி ஹைவே பகுதியைச் சேர்ந்தவர் ஆண்டியப்பன். இவரோட ஒய்ஃப் பாண்டியம்மா. இவங்க வயசு 45. இவங்க ஸ்பின்னிங் மில்லுல வேலை பார்க்கறாங்க. நேத்து ராத்திரி ஆண்டியப்பன் வெளியே போயிருந்த சமயம் பாண்டியம்மா வீட்ல சமைச்சிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு வீட்டுக்குள்ள புகுந்த மூணு முகமூடி கொள்ளையனுங்க பாண்டியம்மாள மிரட்டி பணம் கேட்டாங்க. அரிவாள், கத்தியை காட்டி குத்தி கொலை பண்ணி புடுவேன்னு சொல்லி மிரட்டல் விடுத்தாங்க. உசுருக்கு பயந்த பாண்டியம்மா கழுத்துல போட்டிருந்த 2 பவுன் செயின், 1 பவுன் கம்மலை கழட்டி முகமூடி ஆசாமி கிட்ட கொடுத்துட்டு கம்முன்னு நின்னாங்க. நகைய லபக் செஞ்ச ஆசாமிங்க பாண்டியம்மாள ஒரு ரூமுக்குள்ள தள்ளி வெளியில பூட்டை போட்டுட்டு எஸ்கேப் ஆகிட்டாங்க. ஸ்பாட்டுக்கு தலைதெறிக்க ஓடி வந்த வேடச்சந்தூர் போலீஸ்காரங்க சம்பவம் குறிச்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. வீட்ல தனியா இருந்த பொம்பளை கிட்ட கத்திய காட்டி கொள்ளடிச்ச விஷயம் குடியிருப்பு வாசிங்க வயித்துல புளிய கரைச்சுக்கிட்டு இருக்கு.
வந்து திடீர்னு மூணு பேர் முகமூடி போட்டு அருவா, ரெண்டு பேர் அருவா, ஒரு ஆள் கத்தி வச்சுருந்தாங்க. அப்படியே கழுத்தில் அருவா வச்சு செயின், தோடு எல்லாத்தையுமே கழட்டிட்டானுங்க. காசு இருக்கான்னு மிரட்டினானுங்க. காசெல்லாம் எங்ககிட்ட இல்லைப்பா, அன்னாடம் நாங்கள் வேலைக்கு போய் தான் கஞ்சி குடிக்கிறோம் அப்படின்னு சொன்னோம். திருப்பி உங்கள் வீட்டுக்காரர் எங்கே போயிருக்காங்கன்னு கேட்கவும், ஊருக்குள்ளே இருக்காங்க, இப்போ வந்துடுவாங்கன்னு சொல்லவும் என் வீட்டுக்குள்ளே கதவை சாத்தி விட்டு போட்டு வேகமாக ஓடிட்டானுங்க. வேகமாக ஓடிட்டானுங்க. நான் வெளியில் வந்து பார்த்தா எந்த பக்கம் போனானுங்க என்னன்னே தெரியல.